வெற்றிகரமான சத்தியம் திருவிருந்து, ஜூலை பதினேழு. ஒரே அப்பம் ஒரே சரீரம். அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லாரும் பங்கு பெறுகிறபடியால் அநேகரான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமுமாய் இருக்கிறோம். ஒன்று கொரிந்தியர் பத்து பதினேழு. ஐநூற்றி ஆறு போதகர்களிடம் கிறிஸ்டியானிட்டி டுடே நடத்திய கணக்கெடுப்பில் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் பேர் தங்கள் சபையில் நடந்த முக்கிய மோதல் பற்றி சொன்னார்களாம். இருபது சதவீதம் பேர் அப்போது நடந்த ஒரு நிகழ்வை விவரிக்க முடிந்ததாம். மோதல் பல திருச்சபைகளில் பொதுவாக இருக்கிற ஒன்று. கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட போதகர்களில் எண்பத்தைந்து சதவீதம் பேர் அதிகாரம் யாருக்கு என்பதுதான் மோதலுக்கு முக்கிய காரணியாக இருந்ததாக சொன்னார்கள். கர்த்தருடைய திருவிருந்தில் பங்கு பெறுவது சண்டை நிறைந்துள்ள சபைகளில் குணமாகுதலை ஏற்படுத்தலாம். ஒன்று சேர்ந்து திருவிருந்தை கொண்டாடுகிற அனுபவத்தால் ஒற்றுமை ஏற்படுகிறது. நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவனுடைய இரத்தத்தின் ஐக்கியமாய் இருக்கிறதல்லவா? நாம் பிற்கிற அப்பம் கிறிஸ்துவனுடைய சரீரத்தின் ஐக்கியமாய் இருக்கிறதல்லவா என்று பவுல் கேட்கிறார். அப்பம் பல துண்டுகளாக உடைக்கப்பட்டு வெவ்வேறு அங்கத்தினர்களால் சாப்பிடப்படுவதை நினைத்து பாருங்கள். சபையின் வெவ்வேறு அங்கத்தினர்கள் கிறிஸ்துவின் ஒரே சரீரத்தில் அங்கமாக இருப்பதை அது அடையாளப்படுத்துகிறது. இந்த நியமங்களில் எல்லாருக்கும் முன்னிலையில் பங்கேற்பது கிறிஸ்தவர்கள் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்பதையும் அதுக்கு கிறிஸ்துவே தலைவர் என்பதையும் காட்டுகிறது. சரீரத்திலே பிரிவினை உண்டாயிராமல் அவயவங்கள் ஒன்றை குறித்து ஒன்று கவலையாயிருக்க வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு இருபத்தி ஐந்து. கர்த்தருடைய பந்திக்கு முன் நாம் அனைவரும் சமமாக நிற்கிறோம். ஏனென்றால் அங்கே நாம் எல்லாரும் நம் பாவ நிலையையும் நமக்கு ஒரு இரட்சகர் தேவைப்படுவதையும் ஏற்றுக்கொள்கிறோம். நீங்கள் எல்லாரும் இதிலே பானம் பண்ணுங்கள். இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாயிருக்கிறது. மத்தேயு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் வசனங்கள். திருவிருந்தில் பங்கேற்பது ஒருவரை ஒருவர் நேசிப்பதற்கான நம் உறுதிமொழியை புதுப்பிக்கிறது. செயலில் காட்டுங்கள். மோதலால் சிதைந்து போன ஏதாவது சபையை பார்த்திருக்கிறீர்களா? திருவிருந்து எவ்வாறு மக்களை ஒன்றிணைக்கிறது? ஆழமான ஆராய்ச்சிக்கு லூக்கா இருபத்தி இரண்டு இருபது, அப்போஸ்தலர் இரண்டு நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி ஏழு வரை உள்ள வசனங்களும் ஒன்று கொரிந்தியர் ஒன்று பத்தாம் வசனம். ஆமேன்.